Mani Talks நேயர்களுக்கு வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
ஆ வாங்க வாங்க, யாரு வந்திருக்கா நம்ம பார்த்து கொலுவுக்கு?
உங்க ஆத்து கொலுவுக்கு வந்திருக்கேன் இன்னைக்கு.
குழந்தை நட்சத்திரம் சௌமியாவா? வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
வீட்டுக்குள்ள வாங்க, கொலுவெல்லாம் பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு கொலுவுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் படிக்கட்டு வச்சு கொலு வைப்பாங்க. பட் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னும் ஸ்பெஷலா ஒரு ரூமையே ஃபுல்லா எடுத்து ஒரு தீம் பண்ணி கொலு பண்ணிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னு அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
என் பேர் ரமா கிரிதரன். வடபழனியில் இருக்கோம் நாங்கள், ஜெயின் ஏசில் கார்டனில். ஒரு ஒரு வருஷமும் இந்த ப பாரம்பரிய படி கொலு தவிர அந்த ரூமில் வந்து ஒரு தீம் மாதிரி செட் பண்ணுறது வழக்கம். போன வருஷம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிருஷ்ணர் லீலை ஒரு வருஷம் வச்சுருந்தோம், ராமாயணம் ஒரு வருஷம் வச்சுருந்தோம். இந்த வருஷம் புதுசாக வந்து தசாவதாரம் தசாவதாரம் இப்போ விஷ் மகாவிஷ்ணுவோட பத்து அவதாரங்களுடைய கதையெல்லாம் அழகாக காட்சிப்படுத்தியிருக்கோம். ஒரு ஒரு கதைக்கும் ஒரு ஒரு இடம் அதுக்குன்னு இது பண்ணி அழகாக பண்ணியிருக்கோம்.
இப்ப இதுல மொத்தம் எத்தனை படிக்கட்டு வச்சிருக்கீங்க? அதுல என்னென்ன ஸ்பெஷல் ஒவ்வொரு படிக்கட்டுலயும்? அது மாதிரி இங்க இருக்கிற சுவாமி சிலைகள்லாம் இருக்கிறதுலே ஓல்டஸ்ட் இது.
மொத்தம் ஏழு படி இருக்குது. இது பார்த்தோன்னா இருக்கிறதுக்குள்ளே பழசுன்னு நினச்சேன்னா ஒரு அறுபத்தெட்டு வருஷம் பழசு இருக்குது. எங்கள் மாமியார் முத முதல்ல கல்யாணம் ஆகி வந்து பொம்மை வாங்கி வைக்க ஆரம்பித்தா. அதில் இந்த ராமர் செட்டு, மேலே வந்து அந்த சத்யநாராயண பெருமாள், அந்த சிப்பாய் பொம்மை, அதெல்லாம் வந்து இப்போ இந்த காலத்தில் கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளோ அழகாக பண்ணி பெயிண்டிங்லாம் இன்னும் கூட போகாமல் நல்லா இருக்கும். அதெல்லாம் ரொம்ப பழசு. அது தவிர புதுசாக வரதெல்லாமும் ரொம்ப நல்லா இருக்குது. சிலதெல்லாம் நிறைய நாங்கள் குரலகத்தில் ரீசெண்டாக நிறைய கலெக்ஷன்லாம் இது பண்ணியிருக்கோம். இந்த ஆச்சாரியர்கள், ராமானுஜர், சங்கராச்சாரியார் அதெல்லாம் புதுசாக வாங்கினது. அது மாதிரி இந்த ஆழ்வார்கள் ஒரு செட்டு பெருசாக இருக்குது, அதுவும் ரீசெண்டாக வாங்கினது தான். அதுவும் ரொம்ப அழகாக வடிவமைச்சு பெயிண்ட்லாம் நல்லா பண்ணியிருக்கா.
இந்த கடைசி படியில வச்சிருக்கிறது என்ன, காமாட்சி அம்மன் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அது வந்து நவராத்திரியோட மெயின் தத்துவமே வந்து துர்கா லக்ஷ்மி சரஸ்வதிக்கு பூஜை பண்ணுறது தான். ஸோ கீழே வந்து துர்கைக்கு பாவாடை மாதிரி சாத்தி அழகாக அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கோம். லக்ஷ்மி சரஸ்வதி. ஸோ மூணு மூணு நாள் துர்கைக்கு மூணு நாள், லக்ஷ்மிக்கு மூணு நாள், சரஸ்வதிக்கு மூணு நாள். இப்போ இன்னியோட லக்ஷ்மிக்கு பண்ணி முடிச்சிருக்கோம். இன்னும் மூணு நாள், அடுத்த மூணு நாள் சரஸ்வதிக்கு வருது. அதுதான் இந்த கடைசி படியில் டெய்லி காத்தால பூஜை பண்ணுவோம்.
நவராத்திரியில முதல் மூணு நாள் அப்படின்றது மலைமகள் என்று சொல்லக்கூடிய நம்மளுக்கு வீரத்தை அள்ளி தரக்கூடிய துர்கா தேவிக்காக நம்ம கொண்டாடுறோம். இரண்டாவது மூணு நாள் அப்படின்றது அலைமகள் என்று சொல்லக்கூடிய செல்வங்களை அள்ளி தரக்கூடிய லக்ஷ்மி தேவிக்காக நம்ம கொண்டாடுறோம். கடைசியா இருக்கிற மூணு நாள் கலைமகள் என்று சொல்லக்கூடிய கல்வி ஞானத்தை நமக்கு தரக்கூடிய சரஸ்வதி தேவிக்காக கொண்டாடுறோம். அந்த மூணு சிலையுமே இங்க அழகா வச்சிருக்காங்க.
ஒரு ரூம்ல வந்து ஒரு தீமா நவராத்திரி பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. இந்த வாட்டி என்ன தீம் பண்ணியிருக்கீங்க எங்களுக்கு அதை காட்டுங்க.
இந்த வாட்டி அதான் தசாவதாரம், மகாவிஷ்ணுவோட பத்து அவதாரங்கள், அந்த கதையெல்லாம் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். அதுதான் வாங்க பார்க்கலாம்.
தசாவதாரம் தீம்குள்ள உள்ள போறோம், வாங்க.
தசாவதாரத்தில் என்னெல்லாம் இருக்குன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு வந்து மத்ஸ்ய அவதாரம், அடுத்தது கூர்ம அவதாரம், அடுத்தது வராக அவதாரம், அடுத்தது நரசிம்ம அவதாரம், நெக்ஸ்ட் is Vamana அவதாரம், அப்புறம் பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், கடைசியாக கல்கி அவதாரம். கல்கி அவதாரம் மட்டும் இனிமே தான் வரப்போகிறது. மற்ற அவதாரங்கள்லாம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிடுது அந்த கதையெல்லாம். கல்கி வந்து இனிமே தான் வரப்போகிறார். அது புராண கதையில் இருக்கிற மாதிரி நம்ம இங்கே அழகாக பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் நான் வந்து என்னோட சொந்த கையால் செய்யலை. எனக்கு ஒருத்தர் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் இருக்கார், சுப்பையான்னு சொல்லிட்டு, அவர்கிட்ட தான் நாங்கள் லாஸ்ட் இயரும் அவர் தான் பண்ணி கொடுத்தார். என்ன பண்ணணுங்கிறத நாங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் மே ஜூன் அப்பயே நாங்கள் டிசைட் பண்ணிடுவோம், என்ன பண்ணலாம், எந்த தீமில் போகலான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான என்ன கதை, அது என்னெல்லாம் இங்கே செஞ்சு வைக்க முடியுன்றதெல்லாம் நாங்கள் அவரோட டிஸ்கஸ் பண்ணிட்டுருவோம் அப்பப்போ. ஸோ அதை வந்து அவர் எங்ககிட்ட பிக்சர்ஸோ இல்லை அந்த மாதிரி இதெல்லாம் காமிச்சிட்டு ஓகே பண்ணிவிடுவோம். ஸோ அவங்க அப்போலேருந்தே பண்ண ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் தெர்மோகோலில் பெயிண்ட் பண்ணி வரைஞ்சிட்டு அப்புறம் பெயிண்ட் பண்ணியிருக்கா.
பெயிண்டிங் பண்ணியிருக்கீங்க.
So it takes two three months time. அது அவ்வளோ நேரம் எடுத்து இங்கே கொண்டு வந்த அப்புறம் அதை அசம்பிள் பண்ணுறதுக்கே ஒரு மூணு நாள் ஆச்சு. ஸோ இதில் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இருக்கும். இந்த மீன் மத்ஸ்ய அவதாரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா வரவாலாம் இது என்ன நிஜம் மீன் மாதிரியே இருக்குது அப்படின்னு தொட்டு பார்த்து கேட்குறாங்க. ஸோ அந்த கதையில் ம பெருமாள் வந்து மீன் மாதிரி அவதாரம் எடுத்து அந்த ஆழ் கடலுக்குள்ளே போயிடுத்து வேதங்கள்லாம் அதை வெளியில் எடுக்கிறதுக்காக அவர் அவர் அந்த மாதிரி அவதாரம் எடுத்து பண்ணுறாரு.
இது கூர்ம அவதாரம். இதுல பாற்கடல்ல இருந்து அமுதத்தை எடுக்கிறதுக்காக ஒரு பக்கம் தேவர்களும் ஒரு பக்கம் அசுரர்களும் சேர்ந்து ஒரு பெரிய மலை எடுத்து கடலை கடையிறாங்க. கடலை கடையிற அந்த காட்சியை தான் இங்கே டெபிக் பண்ணியிருக்காங்க. இங்க கடலை கடையும் போது கீழே வந்து இந்த கூர்மமா நின்னு அந்த இடத்துல வந்து அதை பேலன்ஸ் கொடுத்தது நம்ம பெருமாள் தான்.
கொலுவில் எப்பவுமே வந்து எல்லா ராத்துலேயும் வந்து பார்க்குன்னு ஒன்று வைப்பா. அது நாங்கள் வந்து அந்த ரூமில் இடம் இல்லாததுனால இந்த ரூமில் பார்க் வைப்போம். என்னோட பையன் ரொம்ப சின்னவனாக இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அந்த பெயிண்டிங்கு, கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறதெல்லாம் ரொம்ப க்ரியேட்டிவாக எல்லாம் பண்ணுவான். ஸோ நாங்கள் பார்க் வந்து அவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ளாட்டில் இருக்கிறவா வெளியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இங்கே ரூமில் பார்க் செட் பண்ணுவோம். அப்புறம் ஒன்ஸ் ஒரு டைமில் வந்து அவன் படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டான். ஸோ நான் தனியாக பண்ணும்போது ரொம்ப அதில் லேபர்லாம் போட முடியல. இந்த மாதிரி பண்ணால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தட்ட வெளியில் பண்ணி கொடுத்து வாங்க சொல்லி இந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தோம். ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம்.
இவர் தான் அசுரர் இரண்யாட்சன். இவர் பூமிய கடலுக்கு அடியில மறைச்சு வச்ச போது பெருமாள் வந்து இந்த மாதிரி வராக அவதாரம் எடுத்து பூமியை தாங்கி காப்பாத்தின அந்த ஒரு காட்சி.
பெருமாள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லும் பொழுது இந்த இரண்ய கசிபு வந்து இப்ப இந்த தூண்ல உன்னோட பெருமாள் இருக்காரா அப்படின்னு சொல்லி தூணை அடிக்க, அந்த தூண்ல இருந்து பொளந்துகிட்டு இந்த நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் வந்து பிரகலாதருக்கு காட்சி கொடுத்த அந்த ஒரு காட்சி. இது இரண்ய கசிபுவை வதம் செய்யற அந்த ஒரு காட்சி. வாமனன் வந்து மூணு அடி மண் கேட்ட போது மகாபலி பரவாயில்ல எடுத்துக்கோன்னு சொல்ல, ஒரு அடியில பூமியை முழுசா அளந்து முடிச்சுட்டு இன்னொரு அடியில வானத்தை அளந்து முடிச்சுட்டு மூணாவது அடிக்கு மகாபலியோட தலையிலேயே இடம் கேட்ட அந்த ஒரு காட்சி. இது பரசுராம அவதாரம். இந்த பரசுராமர் எவ்வளவு அழகா பிரம்மாண்டமா நிக்கிறார் பாருங்க. ராமன் இலங்கைக்கு சென்று ராவணனை வதம் செய்த காட்சி இது. அது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து கடைசியா ராமர் பட்டாபிஷேகம் எடுத்த காட்சி இது. கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ண பிறகு கிருஷ்ணரை பழி வாங்குறதுக்காக மைந்தன் அப்படின்ற அரக்கன் வரான். அவனை வதம் பண்றதுக்காக பலராம அவதாரம். கிருஷ்ண அவதாரம் எடுத்து தன்னுடைய மாமாவான கம்சனை வதம் செய்த பிறகு அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் வழங்கும் அந்த காட்சி. இப்ப இருக்கிறது கலியுகம்னு சொல்லுவோம். இந்த கலியுகத்தோட முடிவுல இந்த கல்கி அவதாரம் பெருமாள் எடுத்து திருப்பி இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக பண்ண டெபிக்ஷன். தசாவதாரம் அப்படின்ற அந்த பத்து அவதாரம் பெருமாள் எடுத்ததை அந்த ஒரு ஃபுல் ஸ்டோரியையும் அழகா நீட்டா தீமா டெபிக் பண்ணி இந்த ரூம் ஃபுல்லா கிளீனா பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப புதுசான முயற்சி. இது என்னோட சேர்ந்து நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். இது ஜுலா ராதே கிருஷ்ணர்.
தசாவதாரம்ங்கிறதுனால இந்த விஸ்வரூபம் ஒரு பொம்மை எங்கள் வீட்டில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அவர் வந்து இந்த ரூமில் அழகாக இந்த இடத்துல பெருசாக நடுவில் வச்சுருக்கோம். அதுவும் இந்த இடத்துக்கு இதுவாக இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னாக்கா, இது வந்து தசாவதார பொம்மை. அது இது யூஸ்வலாக மண்ணில் செஞ்ச பொம்மை. அது படியில் எப்பயும் வைக்கிற வழக்கம். அது இந்த செட்டு இங்கே இருக்கிறதுனால இதையும் இந்த இடத்துல அப்படியே அழகாக அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பக்கம் அந்த டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே என்னோட பையன் வரைஞ்சது, ரிவர்ஸ் கிளாஸ் பெயிண்டிங், தஞ்சாவூர் பெயிண்டிங்லாம். ஸோ அதனால் அதெல்லாத்தையும் இந்த இடத்துல அழகாக செட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு விளக்கு. இது இது பார்த்தா ஒரு பொம்மை மாதிரி தெரியும், ஆனால் இது ஆக்சுவலி விளக்கு. அதுக்கு இந்த மாதிரி முகம்லாம் வச்சு வரலட்சுமி விரதத்தை பண்ணுவா இல்லையா, அந்த மாதிரி முகம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கு.
அதுக்கு நிறைய பூலாம் சாத்தி அழகாக பண்ணியிருக்கோம். இது வந்து எங்களோட பூஜை ரூம். இங்கே பெருமாள் தாயார் விக்கிரகம் எப்பவுமே இருக்கும். அதில் வந்து எவ்ரி இயர் ராதா கல்யாணம் பண்ணுற விமரிசையாக பண்ணுறோம் நாங்கள். இந்த இந்த வாட்டி வந்து பெருமாளுக்கு வந்து வாமன அவதாரம் மாதிரி உலகளந்த பெருமாள், வாமன அவதாரத்தில் வர உலகளந்த பெருமாள் மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கு. இது வந்து பத்மாவதி தாயார், திருப்பதியில் இருக்கிற பத்மாவதி தாயார் மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ரூம்லேருந்து கருட வாகனம் அப்படியே புறப்பட்டு வர மாதிரி இந்த இடத்துல அழகாக பார்த்து எடுத்து வச்சிருக்கோம்.
அழகழகான கொலு பொம்மை பார்த்தோம். இங்க கொலு பொம்மை மாதிரி அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு பாட்டி உட்கார்ந்துருக்காங்க. பாட்டி, உங்க பேர் என்ன?
ரங்கநாயகி.
ரங்கநாயகி இந்த பாட்டியோட பேரு. இந்த பாட்டி வந்து சூப்பரா பாடுவாங்க. எங்களுக்காக ஏதாவது ஒரு பாட்டு பாடி பாடுங்க. வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி சனந்ததி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது.
வனமாலி சாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது.
வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி சனந்ததி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது.
வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது. வனமாலி கதி சார்ங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது.
வனமாலி கதி சாங்கி சங்கி சக்ரி சனந்ததி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷது.
இந்த பத்து நாளும் இந்த கொலு வச்சு பார்க்குறது மட்டும் இல்லை, நிறைய பேர் என்னோடய ஆஃபீஸ் கொலீக்ஸோ ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் ஃப்ளாட்டில் இருக்கிறவா தெரிஞ்சவா எல்லாரையும் வர வச்சு அவங்களுக்கு தாம்பூலம் ப இதான ஒரு பரிசு எல்லாமே கொடுத்து சிறப்பாக இது பண்ணுவோம். அவங்களும் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. அது நம்மளுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குது. வந்தவங்க எல்லாருமே இது ஒரு பெரிய கோவிலுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு, அது மாதிரி நின்றுருவாங்க, அப்படியே இதுவாகிடுவாங்க, சா ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. தசாவதாரம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. முதல் நாள்லேருந்தே சின்ன குழந்தைகள்லாம் அவங்க அம்மாவோட பாட்டியோடலாம் வரும்போது அந்த ஒரு ஒரு கதையும் போய் நின்று பார்க்கறது, அண்ட் அவங்க அதுக்கு சொல்லி கொடுக்கும்போது அந்த கதையெல்லாம் விட்டு போகாமல் நம்மளோட புராண கதைகள்லாம் எல்லாருக்கும் அது அடுத்தடுத்த வருஷமும் நம்ம பரவுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம், நல்ல விஷயம்.
ஆடும் கரகம் எடுத்து ஆடி வருவோம், அம்பிகையே உன் புகழை பாடி வருவோம். ஆடியில் பூஜை செய்து அடி பணிவோம், ஆலயத்தின் வாசலிலே கூடி மகிழ்வோம். பூவால் கரகம் எடுத்தாடி வருவோம், பூலோக மாறி உனக்கு மாலையிடுவோம். தங்க கரகம் எடுத்தாடி வருவோம், தாயே உண்டாள்களில் பணிந்திடுவோம். சமயபுர சக்தி உன்னை போற்றி பாடுவோம், சந்தன கரகம் எடுத்தாடி வருவோம். வேதபுரம் தேவி உன்னை தேடி வருவோம், வேப்பிலை கரகம் கொண்டு ஆடி வருவோம். வெள்ளி கரகம் எடுத்தாடி வருவோம், கண்ணபுரம் சூலி உன்னை அருள் கூடுவோம். நார்த்தாமலை அன்னை உன்னை நாடி வருவோம், நன்மையெல்லாம் கூடி வர நாம் பெறுவோம். ஆடிடுவோம் ஆடிடுவோம் கருமாரி, பாடிடுவோம் பாடிடுவோம் உந்தன் நாமம்.
என் பாட்டி இருக்கும்போது எனக்கு சின்ன வயசுல கதையெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ என் பாட்டி இல்லை. உங்களை பார்த்தா எனக்கு என் பாட்டி ஞாபகம் தான் வருது. இந்த வாட்டி கொலுவை வந்து ரொம்ப சூப்பராக ஒரு தீமாக டெபிக் பண்ணி எங்களுக்காக அழகாக எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தீங்க. இதே மாதிரி வேற ஒரு எபிசோடில் நம்ம இந்த மாதிரி இன்னும் நல்ல கொலுவில் சந்திக்கலாம். வணக்கம், நான் உங்கள் இள சௌமியா.
வணக்கம். Mani Talks நேயர் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். எல்லாரும் எங்கள் வீட்டு கொலுவுக்கு வந்து பார்த்து வெத்தலை பாக்கு வாங்கிக்கிற மாதிரி உங்களெல்லாம் வரவேற்கிறேன்.